வணக்கம் நண்பர்களே. ஆடி மாதம்னாலே விசேஷந்தாங்க. அதுலேயும் ஆடி 18 ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆடி மாதத்தில் தான் ஆடி வெள்ளி, குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வைக்கிறது, ஆடி 18, இந்த மாதிரி நிறைய விசேஷம் நமக்கு வரும். ஏன் இந்த ஆடி 18 மட்டும் ரொம்ப சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு தான் அந்த காவிரி தாய் நம்ம எல்லாரையும் வந்து சேர்ந்து அருளையும் செழிப்பையும் தர ஆரம்பிக்கிற நாளுங்க. அதனால தான் நம்ம அந்த காவிரி தாயை நம்ம வரவேற்று நன்றி தெரிவிக்கிறோம். அந்த நாளில் வழிபாடு எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம் வாங்க. 3/8/2025, அதாவது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு Aadiperukku வருது. காலையில் 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும், அப்படி இல்லைன்னா காலையில் 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் பூஜை வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த நேரமாக இருக்குது. Aadiperukku இந்த நாளில் நம்ம என்ன செய்கிறோமோ அது எல்லாமே பல்கி பெருகும். நம்மக்கிட்ட இருக்க எல்லா நீர்நிலைகள்லையும், அதாவது கிணறு, குளம், பைப்பு, இல்லைன்னா மோட்ரு, இந்த மாதிரி எல்லாத்தையும் மஞ்சள், குங்குமம், பூ வச்சு கொஞ்சம் அலங்காரம் பண்ணிக்கோங்க பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி. இல்லை என்னோடய வீட்டுக்கிட்ட எந்த நீர்நிலையும் இல்லை அப்படின்றவங்க, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் எந்த கவலையும் வேண்டாங்க. ஒரு சின்ன கலசத்தில் கொஞ்சம் தண்ணியை நிரப்பி வச்சுக்கோங்க. அதை பூஜை அறையில் வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக அதில் மஞ்சளும் கலந்துக்கிட்டு பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன பழம் கிடைக்குதோ அந்த பழத்தை நைவேத்தியமாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது நைவேத்தியம் வைக்கணும்னு தோணுதுனாலும் அதையும் வச்சு பூஜை செய்யலாம். தாலி கயிறு மாற்றணும்னு நினைக்கிறவங்க தாலி கயிறையும் சேர்த்து பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறமும் உங்களோட கணவரோட கையால் அந்த மாங்கல்ய கயிறை கட்டிக்கோங்க. நன்றி மக்களே. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவோடு உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன்.